தமிழ் வணக்கம். பாருங்கள், இப்போ வெறும் மூக்குத்தி பூ செடியாக கிடக்கு இந்த இடத்துல. வெறும் மூக்குத்தி பூ செடி பாருங்கள், எப்படி தலை தலைன்னு கிடக்கு. இது எதுக்குமே உபயோகப்படாது. இந்த மூக்குத்தி பூ செடி எதுக்குமே யூஸ் ஆகாது. இந்த செடி அந்தளவுக்கு மருத்துவ குணம் அந்த செடியும் கிடையாது. இதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது வளர்ந்து அது பாட்டுக்கு கிடக்கு. இது சும்மா பூவை பறித்து பறித்து மூக்குத்தி பூ மாதிரின்னு சொல்லி மூக்கில் வச்சுக்கிடுவாங்க மக்கள் வந்து, கிராமத்து மக்கள். பூ அழகாக பார்த்துட்டு மூக்குத்தி மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு பாருங்கள், அழகாக மூக்குத்தி மூக்குத்தியாகவே இருக்குது பாருங்கள் பூ. இதை பறித்து மூக்குத்தி பூன்னு சொல்லி வச்சுக்கிடுவாங்க. பார்க்க அழகாக இருக்கும் இந்த பூவு. பார்க்கறதுக்கு நமக்கே ஆசையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய பூவாக இருக்குன்னு, நல்லா பொடி பூவாக அழகாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். செடியெல்லாம் பாருங்கள் தலை தலைன்னு தளர்ந்து கிடக்கு இந்த இடத்துல. வீட்டு ஓரமாக தளர்ந்து கிடக்கு. இந்த பூ செடியெல்லாம் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது மூக்குத்தி பூ செடி. மாடு கூட இது சரியாக சாப்பிடாது இந்த செடியை. இது வந்து இந்த பூ வந்து உதிர்ந்து இது அந்த இதழ்கள்லாம் கொட்டுச்சுன்னா இது வந்து ஒரு நோயை பரப்பி விடும். ஆஸ்மா மாதிரி ஒரு நோயை பரப்பி விடும் இந்த பூவெல்லாம். அதனால வந்து இந்த இது ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. எங்கேயுமே வச்சுக்கிற மாட்டாங்க, பிடுங்கி எரிஞ்சிருவாங்க. இது வளர்ந்து கிடக்கு இந்த இடத்துல. இந்த செடி வந்து எதுக்குமே யூஸ் ஆகாது. பாருங்கப்பா, குப்பைமணி. குப்பைமணி செடி நிறைய அந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல பார்க்குறதுக்கு நல்லா குப்பைமணி செடி ஒரு பத்து செடிக்கு இருக்குது. இந்த குப்பைமணி கீரை ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இந்த குப்பைமணி கீரை சாப்பிட்றது கெட்ட நீரெல்லாம் வெளியில் கொண்டு வந்துடும். சளி தொந்தரவு இருக்காது. உடம்புல உள்ள கெட்ட நீரெல்லாம் வெளியில் கொண்டு வந்துடும். இந்த கீரை என்ன செய்யணும், இந்த கீரையை போட்டு இந்த கீரையாக பறித்து போட்டு இந்த கீரையாக பறித்து போட்டு என்ன செய்யணும், பருப்பு போட்டு சமைக்கணும். அப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். பருப்பு போட்டு நம்ம முருங்கைக்கீரை சமைக்கிறது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பேர் குப்பைமணி. இதுக்கு ரொம்ப உடம்பு வைத்திய குணம், மருத்துவ குணம் நிறைஞ்சது. இது வைத்தியத்துக்கு உயர்ந்தது, மருத்துவ குணம் நிறைஞ்ச கீரை. இந்த கீரை இப்படி வெள்ளையாக இருக்குது. வெள்ளையாக இருக்கக்கூடாது, பச்சையாக இருக்கணும். இது பாருங்கள், இது இப்போ இது வெள்ளையாக இருக்கிறது வந்து பூச்சி விழுந்துருச்சுன்னு அர்த்தம். இது இந்த செடி பூச்சி விழுந்த மாதிரி இருக்கும். பச்சையாக இருக்குது பாருங்கள். இந்த செடி பாருங்கள், பச்சையாக இருக்குது பாருங்களேன். பார்த்தீங்களா, பச்சையாக இருக்குது பாருங்க. இங்கே வாரேன். ஆ பாருங்கள், இந்த செடி பச்சையாக இருக்குது. இது சமைச்சு சாப்பிட்லாம் பாருங்கள், பச்சையாக பூவோட. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த குப்பைமேனி செடி எல்லாருக்குமே தெரியும். இந்த கீரை நிறைய பேர் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இது கண்டிப்பாக இந்த கீரை வந்து செஞ்சு சாப்பிட்றது அடிக்கடி சாப்பிட்டுக்கிறலாம். உடம்புல உள்ள கெட்ட நீர், புண்ணு வராது. புண்ணு வந்தாலும் ஆறிடும், சீக்கிரம் ஆறிடும். காயப்பட்டாலும் சீக்கிரம் ஆறிடும். இது ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது. இந்த கீரையை ஆஞ்சிட்டு இந்த தண்டை போட்டு வரக்காப்பியில் வச்சு குடிக்கலாம், கஷாயத்தில் போட்டு குடிக்கலாம். இந்த தண்டை தூக்கி போட வேண்டியதில்லை. முருங்கைக்கீரை தண்டு மாதிரியே கஷாயம் வச்சு குடிக்கலாம். இது ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்ச கீரை. கண்டிப்பாக இந்த கீரை கிடச்சிச்சின்னா இது கடையெல்லாம் விற்காது, இப்படி இடங்கள்ல தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த கீரை சாப்பிட்றீங்க. பாருங்கப்பா, துத்தி செடி. இந்த துத்தி இலை இருக்குது பாருங்கள். இந்த துத்தி இலை வந்து ரொம்பவே ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த வந்து மூளை பிரச்சனை உள்ளவங்கள ரொம்பவே கண் கேட்கும். இந்த துத்தி இலையை செய்யணும், பருப்பு போட்டு இந்த துத்தி இலையை சமைச்சு சாப்பிட்லாம். பொ பொடி பண்ணி பவுட்ரு பண்ணி காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு நீராரத்தில் மோரில் போட்டு கலக்கி குடிக்கலாம். இந்த மோச மோசன் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்பவே க தடுக்கும். இது ரொம்ப மருந்துக்கு உயர்ந்த செடி. இந்த துத்தி இலையை போட்டு வரக்காப்பி வச்சு குடிக்கலாம், சூப்பு வச்சு குடிக்கலாம். இது ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்ச கீரை. இது வந்து இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த கடைகள்லேயும் கிடைக்கும். இந்த பவுட்ரு கடையில் வாங்குறத விட நம்ம இது வீட்டில் சுகாதாரமாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த கீரை பாருங்கள், நல்லா துத்தியெல்லாம் நிறையா எல்லாருக்கும் தெரியும், நிறையா கிடைக்கிது. இது வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்றீங்க. மோஷன் பிரச்சனையை கண் தடுக்கும், மலச்சிக்கல் இருக்காது. எல்லா வகையிலையும் இந்த இந்த துத்தி இலைன்னு சொல்லுவாங்க, துத்தி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த பூவையும் சமைக்கலாம், இந்த இலையவும் சமைக்கலாம். அந்த பூ நிறையா கிடைக்கிற சீசனில் அந்த பூ போட்டு சமைச்சு சமைக்கலாம், இந்த இலையும் சமைக்கலாம். இது வந்து கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்றீங்க, ரொம்பவே நல்லது. இது எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும், கடையிலையும் நிறையா கிடைக்கும், இந்த மருந்து கடைகளில் நிறையா கிடைக்கும். கண்டிப்பாக இந்த இலையை நீங்கள் செஞ்சு சாப்பிட்றீங்க. பாருங்கள், இந்த செடி வந்து மொசு மொசுக்கான் செடின்னு சொல்லுவாங்க. இந்த இலை வந்து மொசு மொசு மொசுன்னு இருக்கும். இந்த இலை வந்து இந்த கொடி வந்து மொசு மொசுன்னு இருக்கும். இந்த காய் வந்து சாப்பிடலாம். பாருங்கள், இந்த காய் வந்து நம்ம சாப்பிடலாம். இந்த பழம் வந்து சாப்பிடலாம். இதுக்கு மொசு மொசுக்கான் கொடின்னு சொல்லுவாங்க. இந்த கொடி வந்து நிறைய காய் காய்க்கும். இது இந்த இந்த பழத்தை இந்த பழம் வந்து இந்த இதில் பழம் இருக்குது பாருங்களேன். பாருங்கள், இது மொசு மொசுன்னு இருக்கும். இந்த மாதிரி மொசு மொசுன்னு இருக்கும். இந்த பழம் உள்ளே இருக்கும். இது பழுத்துருச்சு பாருங்கள், இது பழுத்துருச்சு. இந்த பழத்தை இந்த மாதிரி இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பழுத்தோம்னா பழுத்ததுக்கு உள்ள கலரு பாருங்கள், பழுத்துருச்சுன்னா இந்த மாதிரி கலரில் இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பிட்றது நல்லது, உடம்புக்கு நல்லது. இது வந்து விஷமெல்லாம் கிடையாது. இது நல்லா சாப்பிடக்கூடிய பொருள் தான் இது. இது ஒரு மருந்துக்குள்ள பொருள்னு சொல்ல முடியாது. பிள்ளை விரும்பி சாப்பிட்றது. சும்மா ஆடு மாடு மேய்க்கிறவங்க எல்லாம் வந்து என்ன செய்வாங்க, அதை பறித்து பறித்து சாப்பிட்டுக்குருவாங்க அந்த செ இந்த பழத்தை. இது அதுக்கு தான் மொசு மொசுக்கான் பழம்னு சொல்லுவாங்க, மொசு மொசுக்கான் கொடி அப்படி சொல்லுவாங்க. இந்த கொடி இதில் கிடக்கு. இது வந்து அந்தளவுக்கு மருந்துக்குள்ளதில்லை. இதுக்கு எங்கனாலும் சாப்பிட்லாம், யாருனாலும் சாப்பிட்லாம். அது ஒன்றும் இது பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக.
இந்த துத்தி செடி மேலே அது படர்ந்து படர்ந்து கிடந்துச்சு, அதனால உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த துத்தி செடி மேலே அந்த கொடி படர்ந்து கிடக்கு, அதனால தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். உங்க கண்டிப்பாக துத்தி செடியில் துத்தி இலைய பறித்து காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு சா டெய்லி சாப்பிட்லாம். வெயில் நாளைக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக அதை சாப்பிட்றீங்க. தமிழ் வணக்கம். நீங்களும் சாப்பிட்றீங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.